வணக்கம். இன்றைய தேன்மொழிகள். பரம்பரை ஒரு விளக்கம். நாம் முதல் தலைமுறை, தந்தை தாய் இரண்டாம் தலைமுறை, பாட்டன் பாட்டி மூன்றாம் தலைமுறை, பூட்டன் பூட்டி நான்காம் தலைமுறை, ஓட்டன் ஓட்டி ஐந்தாம் தலைமுறை, சேயோன் சேயோள் ஆறாம் தலைமுறை, பரன் பறை ஏழாம் தலைமுறை. பரன் பறைதான் பரம்பரை ஆயிற்று. ஒரு தலைமுறை சராசரியாக அறுபது வருடங்கள் என்று கொண்டால் ஏழு தலைமுறை நானூற்று எண்பது வருடங்கள் ஆகும். ஈரேழு தலைமுறை தொள்ளாயிரத்து அறுபது வருடங்கள், கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் ஆகும். பரம்பரை பரம்பரையாக என்று சொல்வதன் பொருள் ஈரேழு பதினான்கு தலைமுறையாக என்று பொருள் வரும். வேறு எந்த மொழிகளிலும் இப்படி உறவு முறைகள் இல்லை. இதுவும் நம் தமிழுக்கே உரிய ஒரு தனிச்சிறப்பு. நன்றி, வணக்கம்.